இன்றைக்கி நம்ம வீட்டிலங்க முடக்குத்தான் தோசை. அது பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். முடக்கத்தான் கீரை, சி சின்ன வெங்காயம், வெங்காயம், பூண்டு, இது ஒரு இஞ்சி சின்ன துண்டு தான். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க போதும். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனுங்க. பொரிஞ்ச பிறகு வெங்காயம், இஞ்சி, பூண்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். ஒரு அரை அரை வேக்காடு வந்த வதந்தாலே போதும். பச்சையாகவே போட்டு அரைக்கலாங்க, மாவோட கலந்துக்கலாம். கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் பசுறு வாசனை இருக்கும். அதனால் லைட்டாக ரொம்பவும் வதக்க வேண்டாம், அதனுடைய மருத்துவ குணம்லாம் குறையும். சும்மா அப்படியே சூடு பண்ணிவிட்டு அப்படியே இந்த இந்த சூட்லேயே சூட்டில் வதங்கினாலே போதும். வதங்கிட்டு மாவில் கலந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து வதங்கிடுச்சுங்க. கீரையை வச்சிடலாம். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கை கால் முட்டி வலிக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கிடச்சதுன்னா ரொம்ப சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா அதனுடைய மருத்துவ குணம் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டி வலி ரொம்ப அதிகமாக உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப அதிகம் சேர்த்துக்கலாம். இந்த முடக்குவாதன்றாங்க, அதுக்கும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஆனால் இந்த கீரைங்கள்லாம் கிடைக்க மாட்டேங்குது இப்போ. கிடச்சிச்சின்னா விடாதீங்க, எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இது வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. வாரின ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு மாவில் நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவையோ மாவில் கலந்துக்க வேண்டியதான். இதோ காமிக்கிறேன் இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதும் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ஆறிடுச்சுங்க.
மிக்சியில் போட்டு வரேங்க. அரைச்சாச்சுங்க. பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா மஞ்சிருக்குது மாவில். இது ஒரு நாலு அஞ்சு தோசை வரலாங்க. இந்த அளவுக்கு இட்லி மாவு வீட்டில் இருக்கிற மாவு தான். இட்லி மாவில் அதிலே நம்ம கலந்துக்கலாம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதில் கலந்துட்டு க இந்த அளவு போதும், திட்டமாக இருக்கும். கொட்டிடுறேன் பாருங்கள். இதில் மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் சுற்றிலும் போட்டுக்கலாம், வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், வேணாங்கிறவங்க நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு தோசை நல்லா திரும்பி வந்திருக்கு, போட்டிருக்கேன், நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு இட்லி மாவுலேயே கலந்துக்கலாம். இதுக்கு வந்து சட்னி வந்து பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி, சின்னதாக ஒரு புளி போட்டு அரைச்சோம்னா இந்த சட்னிக்கு இந்த தோசைக்கும் அந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா சூட்டாகும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். தேங்காய் சட்னி, மற்றபடி மல்லாட்டை சட்னி, மல்லாட்டை சட்னி நல்லாயிருக்கும் இதுக்கு. இந்த வெங்காய சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ சட்னி அரைக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பச்சையாக அப்படியே அரைக்கிறது தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தோட சட்னி தான் அது. சட்னிங்க வெங்காய சட்னி சொன்னலைங்க, அந்த வெங்காய சட்னி காஷ்மீர் மிளகா ஒரு அஞ்சு போட்டிருக்கேன். இது காரமே இருக்காது. உங்களுக்கு மிளகா காரமாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு போதும். கல்லுப்பு, கல் உப்புங்க. இது பாருங்கள், அது சின்னதாக ஒரு புளி, அது முன்னாடியே போடணும். மிளகா மிளகா கூட அரைச்சிட்டோம்னா அரைஞ்சிரும், அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு அடுத்தது ரெண்டாவது இதை போடுறேன்.
மிளகா அரைச்சிட்ட பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா மிளகா வந்து கொஞ்சம் ஒரு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எல்லாம் ஒன்றா போட்டு அரைஞ்சோம்னா ரொம்ப இது வெங்காயம் பூண்டெல்லாம் ரொம்ப நைஸாகிடும், நல்லா இருக்காது சட்னி சாப்பிட்டா. எப்பயுமே மிளகா அரைக்கக்குள்ளே ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு ரெண்டாவது இதை போட்டு அது ஒரு சும்மா ஒரு ஒரு நிமிஷத்தில் அரைஞ்சிரும். வழ வழன்னு ரொம்ப அரைஞ்சதுனாக்கா சட்னி டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால தான் இது ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு ரெண்டாவது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பூண்டு இது வந்து சின்னதாக ஒரு வெல்லம். இது எதுக்குன்னா இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப கார்ப்பு இருக்கும், அது சும்மா அந்த மைல்டாக இருக்கும், ரொம்ப இனிப்பே தெரியாது. இந்த அளவுக்கு தான் போடணும், பெருசாக போடக்கூடாது. இதுதான் சட்னியோட டேஸ்ட் ரொம்ப அதிகமாக தெரியுது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான். ஒரே ஒரு தக்காளி தான், ஏற்கனவே முன்னாடி ஒரு ஒரு சின்ன புளி சேர்த்துருக்கோம், அது போதும். அவ்வளோதான். இது போட்ட உடனே இதாகிடும் பாருங்கள். இப்போ போடுறேங்க நல்லெண்ணெய்ங்க. இது ஏன்னா நல்லெண்ணெய் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க இந்த சட்னிக்கு. கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. பொரியட்டும், பொரிஞ்சு வரட்டுங்க. கருவேப்பிலை நிறையவே போடலாங்க. நம்ம சமையலில் வந்து எந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது. சட்னியில் அப்படியே கொட்டிட வேண்டாம். வானல்லே போட்டும் வள வதக்கி எடுக்கலாம். ஏன்னா இது வந்து பச்சையாக எடுக்கிறதுனால தான் இது வதக்க வேணாம். இங்க பாருங்க, நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். இதில் நல்லெண்ணெய் சேர்ந்தால் தான் அந்த இதனுடைய டேஸ்ட்டு கரெக்டாக கிடைக்கும். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் கூட சேர்க்கலாம், இருந்தாலும் நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது, கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இதுதான் க வெங்காய சட்னி, பச்சை சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், தோசை ம ம முடக்குத்தான் தோசைங்க ரெடி ஆயிடுச்சு. வெங்காய சட்னி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சட்னி இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் நல்லா இருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள்.